என்னன்னா இரண்டு பேருனுடைய பிரேதத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து மார்ச்சுரியில வச்சுட்டாங்க.
ம்.
மார்ச்சுரியில வச்சுட்டு அந்த மக்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த சட்டத்தை பத்தி ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அவங்க எல்லாம் ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க, இந்த சட்டத்தின் அடிப்படையில பதிவு செய்யுங்க, அப்பதான் வந்து குற்றவாளிகள் தப்ப முடியாது.
ம். ம். ம்.
இந்த சட்டத்தின் அடிப்படையில பதிவு செஞ்சோன்னா இறந்த தொழிலாளியின் குடும்பத்துக்கு அரசாங்கம் முப்பது லட்சம் ரூபாய் அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
ம். ம்.
குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி கொடுக்கணும்.
சரிங்க.
அதுல இருக்கிற ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு மாணவருக்கு கல்வி கொடுக்கணும்.
ம். ம்.
இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கியது அந்த சட்டம்.
சட்டம். ஓகே.
அதனாலதான் இந்த சட்டத்தை நீங்க பதிவு செய்யுங்கன்னு சொல்லுகிறோம். அதை அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இறப்பிற்கு நியாயம் வேண்டும், இந்த இறப்பிற்கு நியாயம் கிடைக்கணும்னா அது வெறும் பணம் மட்டும் கிடையாது, இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
ம். ம். ம்.
அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்னா இந்த சட்டத்துல வழக்க பதிவு செய்யணும்.
ம்.
அப்ப கொண்டு போய் அங்க பிரேதத்தை இருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த சட்டத்தை பதிவு செய்யாம நாங்க வந்து பிரேதத்தை உங்களுக்கு வந்து மார்ச்சுரியில உங்களுக்கு வந்து பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டத்துக்கு நாங்க கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு புறக்கணிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.